வணக்கம், நான் உங்கள் Lakshmi பாட்டி பேசுகிறேன்.
ம்
இன்னைக்கு நம்ம வீட்டில் selavu chutney தான் செய்ய போகிறேன்.
ம்
டெய்லி குழம்பு சோறு குழம்பு சோறு ரசம் சோறு இதாக தின்னு மலுத்து போச்சு.
ம்
அது எங்கள் அம்மாவுடைய காலத்தில் எங்கள் அம்மா நாங்கள்லாம் இருக்கையில் எப்படி செஞ்சோமோ selavu chutney அந்த மாதிரி செஞ்சு இன்னைக்கு ஆ காட்ட போகிறோம், சாப்பிட போகிறோம்.
காமிக்க போகிறோம். ம் எல்லாருமே பாட்டியை chutney செஞ்சு காமிக்க சொல்லியிருக்கிறீங்க.
பாருங்க. லை ஆ வாங்க வீடியோக்குள்ள.
ஆ இன்னைக்கு chutney பாட்டி செய்ய போகிறாங்க. என்ன chutney? selavu chutney. ம் ஆ ம்
selavu chutney கொத்தமல்லி, சீரகம், மிளகு, கருவேப்பிலை, வரமிளகா, பூண்டு, வெங்காயம், பூண்டு.
ம் ம் ஒரு ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு பத்து பல்லு, அப்புறம் மிளகா, மல்லி, மிளகு, வரமிளகா, இவ்வளோ தான் எடுத்து வச்சு
இந்த சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு கட்டை, பூண்டு ஒரு கட்டை, ம் வரமிளகா, மஞ்சள் அரைக்கி இது பண்ணையில் போட்டுக்கலாம். அரை கிலோ.
அவ்வளோதான். இப்போ ரெடி பண்ணலாமா?
இப்போ ரெடி பண்ணலாம் சாமி.
சரி பாருங்க மக்களே, இப்படி வந்து அடுப்புக்கிட்ட படுத்திருந்தா நாங்கள் எப்படி வேலை செய்கிறது பாருங்கள்.
வா வாங்க பார்க்கலாம். லைவ் போடுறதுக்கு வந்து படுக்கிற மாதிரி படுக்கணுங்கிறான்.
லைவ் ஓடுறேன்னு நினச்சிட்டு இங்கே வந்து படுத்துருக்குறாங்க மேடம். ம்
வடச்சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம்.
கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே இப்போ வதக்கணுமா?
செலவு ஒன்றை போட்டு வறுத்துக்கலாம்.
சரி, வறுக்கும்போது மல்லி வெடிக்கும்ல,
ஆமாம், மல்லி மிளகெல்லாம் வெடிக்கி பார்த்து வறுக்கணும்.
ரொம்ப வ ரொம்ப கருவுற்றக்கூடாது, லைட்டாக பொன்னிறமாக வறுக்கணும்.
ம்
இதை வறுத்து எடுத்து கொட்டி வச்சுட்டாங்க அம்மா. நீ அடுத்தது மறுபடியும் அடுப்பில் சட்டி வச்சுருக்குது. இப்போ மறுபடியும் அந்த வெங்காயம், பூண்டு, அப்புறம் கூட கொஞ்சமாக புளி போட்டிருக்காங்க.
புளி புளி
புளி தான் இதுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும், அதனால புளி போட்டிருக்காங்க. திருப்பி கொஞ்சம் எண்ணெய் விட்டு இதையும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ தாளிக்கணும் அம்மா, கடைசியில் வேண்டியதில்லை இல்லை.
வேண்டி வேண்டியதில்லை.
எண்ணெய் ஊற்றி இது ரெண்டையுமே வறுக்கிறதுனால தாளிக்க வேண்டியதில்லை. இது அப்படியே வத வதக்குனா போதும்.
இது தாளிக்கிற chutney எல்லாம்
தக்காளி பழமும் சேர்த்த வேண்டியதில்லை, புளி மட்டும் சேர்த்துனா போதும். பாருங்கள், இதே மாதிரி வெங்காயம், பூண்டு, புளி இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கணும்.
எல்லாம் சோற வதக்கிடணும்.
இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ ரெண்டையுமே வதக்கி வச்சுருக்குது. இதுக்கப்புறம் நம்ம அரைக்கிற போது காமிக்கணும்.
இது கொஞ்சம் ஆறிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். ம்
சூப்பராக ஆறிடுச்சு. இது மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இப்போ அரைக்கிறாங்க அம்மா. மஞ்சத்தூள் போடுறத காமிக்கல, அதனால மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்காங்க. நாங்கள் போடவே இல்லை இன்னும்.
மஞ்சத்தூள் அரைக்கையில் தான் போடணும்.
கொஞ்சம் ஒரு கா கா டீஸ்பூன்
ஏன்னா மஞ்சள் கட்டை இரு மஞ்சள் கட்டையாக இருந்தால் முதல்ல போடலாம். மஞ்சள் தூள் போடுறதுனால அரை கீழே போட்டால் போதும்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறாங்க.
ஆமாம்
அப்புறமா அந்த வெங்காயம், பூண்டு எல்லாமே முதல்ல இதை அரைச்சிக்கணுமாம்மா.
ஆமாம், முதல்ல அரைச்சிக்கிட்டு
இதை வந்து ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த வெங்காயமெல்லாம் சேர்த்தணும், இல்லைன்னா அரைவிடாது.
அதில் கூட சேர்த்துக்கணும்.
அதனால இதை முதல்ல அரைச்சிக்க போகிறாங்க அம்மா.
பாருங்க, இந்த அளவுக்கு ட்ரையாக ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிறாங்க. அரைச்சிட்டு இது கூட மறுபடியும் அந்த வெங்காயமெல்லாம் போட்டு சேர்த்தி அரைக்கணும். இப்போ புளி
வடிவா பாப்பா, இது பழக்கி ப அப்படியே பழக்கி விட்டு
பாருங்க, இதில் சேர்த்திட்டு இப்போ அரைக்கணும்.
ஏற்றிக்கலாம்.
உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு மறந்துட்டாங்க. இப்போ பத்தலைன்னா மறுபடியும் அப்புறமா சேர்த்திக்கலாம்.
ம்
கொஞ்சமாக இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துறாங்க. அந்த chutney அரைச்சதுலேயே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறாங்க.
நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம்.
ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துறாங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கிடைக்கும்னு சொல்லி சேர்த்துவாங்க எப்பவுமே.
ஆமாம், இது நாட்டு சக்கரை சேர்த்த ஒரு செலவு வெல்லம் இல்லை, அதனால நான் நாட்டு சக்கரை சேர்த்திக்கிட்டேன் வெல்லம் இல்லாததுக்கு.
சரி சரி. ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை சர்க்கரை இந்த இதெல்லாம் சேர்த்திட்டு நீ அரைச்சிட்டு காமிக்கிறேன். ஆ
பாருங்க, chutney பிரமாதமாக ரெடி பண்ணியாச்சு. அந்த காலத்தை selavu chutney சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கெல்லாம் அருமையாக இருக்கும். கொஞ்சம் போட்டோம்னா போதும், பெசர் திங்களாம் பிடிச்சி பிடிச்சி அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ம்
பசி அப்படி பசி எடுக்கும். இது மருந்து பண்டம். என்ன இது எல்லா இதுக்கும் உதவக்கூடிய மருந்து பண்டம். நல்லது, ரொம்ப நல்லது, டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு
சாப்பாட்டில் போட்டும் திங்கலாம், இட்லிக்கும் தொட்டு திங்கலாம், தோசைக்கும் தொட்டு திங்கலாம், எல்லாத்துக்கும் உதவும்.
ம் ம் ம்
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுவே கம்மஞ்சோறு சோளச்சோறுனா சோளச்சோத்துக்குன்னா அற்புதமாக இருக்கும். எங்கே போகிறது சோளச்சோத்துக்கு?
ம்
ஒரு நாளைக்கு ராய்க்களி கிளறி கூட்டான காய்ச்சி தரேன், குடிச்சாரு.
ம் சரி, ஓகே. சுட சுட சாப்பாட்டை போட்டு இப்போ அந்த chutney போட்டு சாப்பிட்டு காமிக்க போகிறாங்க அம்மா.
கொஞ்சம் இருந்தால் போதும், chutney சூப்பராக இருக்கும்.
கொஞ்சம் chutney இருந்தாலும் ஒரு தட்டு சோறு சாப்பிட்டுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ ஆவி பறக்க பறக்க
நல்லா காரசாரமாக இருக்கும் இந்த chutney, நல்லாயிருக்கும்.
சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அம்மா செஞ்ச ஆ
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து எங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு.
எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
ஆ சூப்பராக இருக்குது, நல்லா பசிக்கு.
chutney எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நம் மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.